ஐ.
என்னடா?
இங்க வாமா. அம்மா, இதே மாதிரி பிங்கியும் வச்சிருக்குமா, எனக்கும் வாங்கி தாயம்மா.
டேய், அது நான் வாங்கி தரலடா, ரவி தாத்தா வாங்கி தந்தாரு பாப்பாக்கு.
அம்மா, எனக்கும் வாங்கி தாயம்மா.
சரி ஓகே, இது இங்கவே இருக்கட்டும். நீ இப்ப சாப்பிடும்போது ஃபோன் பார்க்காம ஒழுங்கா ஃபுல்லா சாப்பிட்டனா நான் வாங்கி தரேன், சரியா?
ஓகேம்மா. அம்மா, இவ்வளோ சாப்பிட்டேன்ல, வாங்கி தாயம்மா.
சரி, இன்னும் கொஞ்சம் இதை மட்டும் சாப்பிட்டு நான் உனக்கு வாங்கி தரேன், சரியா?
ம். அப்பா, நீயாச்சும் வாங்கி தாயம்பா.
சஞ்சுப்பா, வீட்டுக்கு போயிட்டு பசிக்குதுன்னு சொல்லுப்பா, ஒழுங்கா சாப்பிடுப்பா.
போப்பா. அண்ணா, சாப்பிட முடியலையா? ஆமா பிங்கி, பொம்மை வாங்கி தர மாட்டாங்க போல இருக்கு.
அண்ணா, ஓகேயா?
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. சாப்பிட்ட உடனே எனக்கு பொம்மை வாங்கி தருவாங்க, உனக்கும் தரேன்.
சரிண்ணா.
ஐ, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேனே. அம்மா, இப்பயாச்சும் எனக்கு வாங்கி தரியா?
சரி, அம்மா போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏ
ஏ
அம்மா, இது வாங்கி தவா.
சரிடா, வாங்கி தரேன். இது ஒன்று தந்துருங்க. பே பண்ணியாச்சு ப்ரோ. டேய், இந்தாடா.
ஆ, தேங்க்ஸ்மா.
சரி வாங்க போலாம்.
தேங்க்ஸ் பிங்கி.
பரவாயில்லண்ணா.
हाँ मुझे प्यार है तुमसे हाँ।